வணக்கம் நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அமரர் மாரிமுத்து நடராசா அவர்களின் திதியை முன்னிட்டு மாதகள் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மதிய உணவு வழங்குவதற்கு பிரான்ஸ் நாட்டில் வசிக்கும் அவரது மகன் திரு நடராசா விமலச்சந்திரன் அவரது மருமகள் திருமதி சத்தியசுதாயினி விமலச்சந்திரன் அவர்கள் நூறு யூரோ அன்பளிப்பாக வழங்கி உள்ளார்கள் மண்ணோடு உங்கள் பூவுடல் மறைந்துவிட்டாலும் நினைவுகள் எங்கள் இதயங்களில் இருந்து ஒருபோதும் மறைவதில்லை பாசமான நினைவுகளை எங்களிடம் விட்டு சென்றீர்கள் அப்பா அன்னாரின் ஆத்மா சாந்தியடைய பிரார்த்திக்குமாறு அனைத்து உறவுகளையும் கேட்டுக்கொள்கின்றது மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மாதகல் கிளை நன்றி மாதகள் மீடியா வலைவழி தளத்தில் வரும் காணொளிகளை நீங்கள் பார்வையிடுவதன் மூலம் வரும் பணம் மாதகளில் வாழும் வயோதிபர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்குவதற்கு பயன்படுத்தப்படுகின்றது நீங்கள் பார்வை செய்வதோடு நின்றுவிடாது உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு பசிர்ந்து அளித்து அவர்களையும் பார்வையிடச் செய்தால் நாம் செய்யும் செயல்திட்டத்திற்குப் பேர் உதவியாக இருக்கும் மேலும் மாதகள் மீடியா நேரலை நிகழ்வுகளும் செய்து வருகின்றது நன்றி மாதகள் வாழ் உறவுகளில் பசித்துயர் துடைத்து அனைத்து எம் உறவுகளுக்கு எமது அகமலர்ந்த நன்றிகள் எமது காணொலிகளை பார்வையிடும் அனைத்து உறவுகளும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அழுத்திக் கொள்ளுங்கள் இதனால் நாம் தினம் தினம் பதிவு செய்யும் காணொலிகளை நீங்கள் இலகுவாக பார்வையிட முடியும் பார்வையிடும் நீங்கள் உங்கள் உறவுகளுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் உங்கள் பகிர்வு எங்கள் உயர்வு நன்றி